அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறையா பேர்த்துக்கு தோலில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விதை மாதிரியான வளர்ச்சிகள் தான் பால் உண்ணிகள். இது வந்து உடம்புல எங்கே வேணாலும் வரும், ஆபத்தில்லாத வளர்ச்சிகள், ஆனால் அழகை கெடுக்கும். சில இடங்களில் ஏற்படக்கூடிய பால் உண்ணிகள் மன உளைச்சலை உண்டாக்கும். இந்த பால் உண்ணிகளை கம்ப்ளீட்டாக குணமாக்குறதுக்கு ஒரு ஈஸியான முறையை ரொம்ப தெளிவாக ஆனால் சிம்பிளாக சொல்கிறேன். பால் உண்ணிகளை மருத்துவத்தில் மொலஸ்கம் கண்டாஜியோசம் அல்லது வாட்டர் வாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பல நிறங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு வெள்ளையா, கருப்பா, ப்ரௌன் நிறத்துலையும் இருக்கும். சில பால் உண்ணிகள் அது உருவான அளவோடு நின்று போயிடும். சிலது மட்டும் மொச மொசன்னு வளர்ந்து பெருசாகிட்டே வரும். இது வந்து வைரஸ் கிருமியினால் ஏற்படக்கூடிய ஒரு வகையான தொற்று நோய். முக்கியமாக பெரியவங்களை விட குழந்தைகளை அதிகமாக பாதிக்கும். பால் உண்ணியோட தோற்றத்தை பார்த்தீங்கன்னா லேசான திட்டு மாதிரி ரவுண்டாக மொழு மொழுன்னு பளபளப்பாக மேற்பரப்பில் வந்து தட்டையாவோ அல்லது குழியாவோ இருக்கும். ஒரு பால் உண்ணியோட குறுக்களவு வந்து சாதாரணமாக ஒன்றுலேருந்து ஐந்து மில்லிமீட்டராகவும் ரொம்ப ரேராக ரெண்டு சென்டிமீட்டர் அளவு கூட இருக்கும். ஆனால் இதனால வலி இருக்காது. சில சமயங்களில் இது எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் இல்லாமல் தானாகவே உதிர்ந்துடும். பால் உண்ணிக்கு பல வகையான ட்ரீட்மெண்ட் இருந்தாலும் நம்ம பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் இதை ஈஸியாக குணப்படுத்தலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மொத்தம் மூணே மூணு தான். அதுவும் நாட்டு மருந்து கடையில் ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். அந்த மூணு பொருட்களும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அதிமதுரம் நூறு கிராம், அமுக்குரா கிழங்கு நூறு கிராம், வசம்பு நூறு கிராம். இதையெல்லாம் வெயிலில் உலர்த்தி நல்லா மிக்சியில் போட்டு மாவு மாதிரிக்கு நைஸாக அரைச்சி சலிச்சு வச்சுக்குங்க. ஒரு காற்று புகாத டப்பாவில் போட்டு வச்சுக்குங்க. இந்த சூரணத்தை தேவையான அளவு எடுத்து எலும்புச்சம்பள சாறு சேர்த்து நல்லா குழச்சிக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு ஆறு ஏழு சொட்டு தேங்காய் எண்ணெயும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரிக்க பண்ணி அந்த பால் உண்ணி மேலேயும் அதை சுற்றியும் தோல் மேலே இந்த மூலிகை பேஸ்ட்டை தடவி ரெண்டு மணி நேரம் விட்டுருங்க. ரெண்டு மணி நேரம் கழித்து பாய்த்த மாவு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி குளிச்சிருங்க. தொடர்ந்து டெய்லி இதே மாதிரிக்கு செஞ்சுக்கிட்டு வாங்க. கொஞ்ச நாளில் வந்து பால் உண்ணிகள் வந்து எல்லாம் தானாக உதிர்ந்து போயிடும், தழும்பு கூட இருக்காது. கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம், பால் உண்ணிகளை வந்து கீறவோ உடைத்து விடவோ கூடாது.